தமிழரசு கட்சி ஆங்கிலத்தில் வந்து சமஷ்டி கட்சி, ஃபெடரல் பார்ட்டி. தமிழரசு கட்சியுடைய அடிப்படை நிலைப்பாடாக வந்து சமஷ்டி என்ற கோட்பாடை முன்வைத்து 49ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட நாளில் இருந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு கட்சி. ஆனால் இந்த பிரேரணையிலே வந்து தமிழருடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக அந்த சமஷ்டி என்ற மூல கருத்து வலியுறுத்தப்படவில்லை. அண்மை காலமாக தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவம் துடைய செயல்பாடுகள் அந்த நிலைப்பாட்டில் இருந்து விலகினதாகத்தான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இந்த அரசாங்கம் சொல்லுகின்றது வந்து தாங்கள் ஒரு பக்கசார்பற்ற ஒரு விசாரணையை தாங்கள் செய்து கொடுப்போம் என்று. இப்போ நாங்கள் கேட்பது வந்து பக்கசார்பற்ற விசாரணையாக இருந்தால், குறிப்பாக வந்து எங்களுடைய கிட்டத்தட்ட 70க்கு மேலதிகமான வருடங்களுடைய அனுபவத்தில் வந்து இலங்கைக்குள்ளே ஒரு இனப்பிரச்சினை இனவாதத்தின் அடிப்படையிலே தான் உருவாக்கப்பட்டதுன்றதை அரசாங்க தரப்பே சொல்லுகின்றது. இன்றைக்கு கூட இந்த முன்வரிசையில் இருக்கிற ஒவ்வொரு அமைச்சரும் எழும்பி சொல்றார், சொல்லி நம்ம வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை தாங்கள் தவறாக பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று. ஆனால் போன கிழமை குமணன் என்ற ஊடகவியலாளர் வந்து அழைத்து 7 மணித்தியாலம் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கின்றது. இராணுவம் வந்து கொலை செய்யுது. அந்த மாற்றங்கள் செய்வதற்கு இந்த அரசாங்கம் நேர்மையாக செயற்பட தயாராக இருந்தாலும் இந்த அரசாங்கம் நிரந்தரமாக இங்கே இருக்க போறதில்லை. இந்த அரசாங்கம் ஒரு நாளைக்கு ஜனநாயகத்தை கடைபிடிக்கிறதாக இருந்தால் இந்த அரசாங்கம் மாறும். ஆனால் இருந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று இவர்களே சொல்றார்கள் வந்து இனவாதிகள் என்று. அப்படி என்றால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் 76 வருஷத்துக்கு மேலாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு எப்படி? ஜேவிபி இல்லாட்டி என்பிபி அரசாங்கத்தை நாங்கள் நிரந்தரமாக ஆட்சியில் வைக்கிறதின் ஊடாக மட்டும்தான். தமிழ் மக்கள் கண்ணை மூடிக்கொண்டு அவர்களுக்கு வாக்களிச்சு கொண்டே இருக்கணும் என்றதா தீர்வு? தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா? யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ் மக்களுக்கு அந்த பாதுகாப்பு, அந்த இனவாதம் திரும்பவும் எங்கள் மீது பாயாது, இந்த பயங்கரவாத தடை சட்டம் எங்கள் மீது தொடர்ந்தும் பாயாது என்று பாதுகாப்புகள் வந்து அவசியம் அல்லவா? எங்களுடைய தேச அடையாளம் 70 வருஷங்களுக்கு மேலாக திட்டமிட்டு அளிக்கப்படுகிறது என்றால் அந்த தேச அடையாளத்தை அங்கீகரித்து நாங்களும் இந்த தீவுக்கு நிரந்தரமாக உரித்தவர்கள் என்றதை அங்கீகரிக்கிறதுல என்ன தவறு?